எப்போவுமே ஒரே மாதிரியான சிக்கன், மட்டன், ப்ரான் பிரியாணி சாப்பிட்டு போர் அடிச்சதால கடம்பா வச்சு சூப்பரான கடம்பா பிரியாணி பண்ணியாச்சுங்க. இந்த கடம்பா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய், பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுமே அஞ்சு பெரிய வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லியுமே சேர்த்து வதக்கிக்கோங்க. நூறு கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போனதுமே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு கப் தயிர் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அஞ்சு தக்காளி பழம், அஞ்சாறு பச்சை மிளகாயுமே சேர்த்து தக்காளி பழம் குழைவாக வேகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. கழுவி வச்சிருந்த ஒரு கிலோ கடமானுமே சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா கடமான் வந்து தண்ணி விட்டு வரதுல கடமா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை எண்பது சதவீதம் வேக வச்சு வடித்து வச்சிருக்கேன். அந்த பாஸ்மதி ரைஸை மேலாப்பில் கொட்டிட்டு வடித்த தண்ணியுமே அது மேலே ஊற்றிட்டு அரிசியும் தண்ணியும் ஒரே லெவல் வர வரைக்கும் ஸ்டவ் ஃபுல் ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசியும் தண்ணியும் இந்த லெவல் வந்த உடனே ஸ்டவ் ஃபுல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பத்துலேருந்து